இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சுடிதாருக்கு வந்து நம்ம மெஷர்மெண்ட்டு டோட்டலாக எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாடி மெஷர்மெண்ட்ஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். சப்போஸ் அப்படி நம்ம எடுக்கிறோம் இல்லை அளவு சுடிதாரில் எடுக்கிறோம், எப்படி எடுத்தாலுமே அது வந்து காலர் நெக்காக தைக்கணும் அப்படின்னா அது என்னென்ன பண்ணணும், இல்லை நம்ம ரவுண்ட் நெக்காக தைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம கிளாஸு. பாடி மெஷர்மெண்ட் அப்படிங்கும்போது நீங்கள் டைரெக்டாக எடுக்க அளவு சுடிதாரில் எடுக்கிறது உங்களுக்கு தெரியும், அது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நல்லா இது பேக் சைடு டாட் எந்த சைடு பிடிச்சிருக்கீங்களோ அந்த சைடு திருப்பி நல்லா ஃப்ளாட்டாக நல்லா சுருக்கம் இல்லாமல் வச்சுட்டு chest, waist, hip, shoulder, front neck, back neck, armhole இப்படி எல்லாத்தையுமே எடுத்து நம்ம நோட் பண்ணிக்குவோம். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாடியில் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து அளவு சுடிதாரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பேக் வந்து க்ளோஸ் நெக்காக இருந்தால் ஈஸியாக எடுத்துக்கலாம், ஏன்னா அது ஒன் பை டூ தான் வச்சுருப்பாங்க, நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ரவுண்ட் நெக்காக இருக்குது, டீப் நெக்காக இருக்குது அப்படிங்கும்போது உங்களால் வந்துட்டு அதனுடைய ஷோல்டர் கால்குலேஷன் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி வரும்போது நம்ம அதனுடைய ஆம்ஹோலை வந்து நம்ம மேட்ச் பண்ணி தான் ஷோல்டர் அளவு வைப்போம். இப்போ அது ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, சுடிதாராக இருந்தாலும் சரி, ஒரு ரவுண்ட் நெக்கு, டீப் நெக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கொடுத்துட்டு எனக்கு போட் நெக் வேணும், க்ளோஸ் நெக் வேணும், காலர் நெக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா டைரெக்டாக ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுக்க முடியல அப்படின்னா, ஏன்னா ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுக்கிறது தான் ஈஸியான வழி. சப்போஸ் அவங்கக்கிட்ட நம்ம ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுக்க முடியல அப்படின்னா நம்ம ஆம்ஹோலினுடைய அளவை நம்ம எடுத்து அதை வந்து ஒன் பை டூவாக வச்சு தான் நம்ம வந்து ஷோல்டர் கால்குலேஷன் போடுவோம். இப்போ ஆம்ஹோல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டரை இன்ச்சு இருக்கு அப்படின்னா அந்த பதினெட்டரையில் ஒன் இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீம் அலவன்ஸ், அதனால அந்த ஒன் இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு மீதி என்ன வருதோ அதை வந்து நீங்கள் ஷோல்டர் அளவாக வச்சுக்கலாம். இப்போ ஒன் ஒன்பதரை இன்ச்சு ஒன் சைடு நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா பத்தொம்போது இன்ச்சு வரும். அப்போ பதினெட்டு தான் வந்து ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க, அது வந்து நமக்கு is allowance. அந்த அளவை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற அளவை தான் நம்ம வந்து ஷோல்டருக்கு ஒன் பை டூ நம்ம வைக்க போகிறோம். இது வந்து ஒரு மெஷர்மெண்ட் வந்து நம்ம ஷோல்டர் மெஷர்மெண்ட் இல்லாத பட்சத்தில் நம்ம ஷோல்டர் கால்குலேஷன் என்ன போடணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு இது. டைரெக்டாக நம்ம பாடியில் எடுக்கிறோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். ஒன் பை டூ அப்படிங்கும்போது ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வரைக்குமே, அதாவது மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு வரைக்குமே நம்ம one by two shoulder calculation போட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது நம்ம அளவு எப்படி எடுப்போம் அப்படின்னா, நம்ம அண்டர் ஆர்ம் சுற்றி நம்ம எடுக்கிறது தான் செஸ்ட் ரவுண்டு. ஓகேங்களா? அது நிறைய உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அளவு நீங்கள் எடுத்திருப்பீங்க, நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். சப்போஸ் அப்படி தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறது, செஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது அண்டர் ஆர்ம் சுற்றி நம்ம எடுக்கிற அளவு தான் செஸ்ட் ரவுண்ட். இந்த அளவு நம்ம எப்படி எடுக்கணும், ரொம்ப டைட்டாக எடுக்கணுமா இல்லை ரொம்ப லூஸாக எடுக்கணுமா இல்லை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஒரு பிளவுஸுக்கு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம பிளவுஸ் எந்த ஒரு ஃபிட்டிங்கில் போடுவோமோ அந்த அளவில் நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவில் தான் போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ரொம்ப டைட்டாக போடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க கொஞ்சம் நார்மலாக போடுவாங்க. ஆனால் சுடிதார் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் லூஸ் விட்டு தான் போடுவோம். அதனால ரொம்ப இறுக்கியெல்லாம் எடுக்க தேவையில்லை. நார்மலாக நம்ம டேப்பு சுற்றி என்ன வருதோ, ஏன்னா ஆல்ரெடி நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்போம். ஒவ்வொரு சிலர் சாரி கட்டியிருப்பாங்க, ஒரு சிலர் சுடிதார் போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட்டை விடவே அது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு வந்து அதிகமாக தான் வரும். அதனால நம்ம எடுக்கிற அளவு வந்து ரொம்ப டைட் பண்ணி எல்லாம் எடுக்கணும்னு இல்லை. பிளவுஸுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைட் பண்ணி எடுப்போம். ஏன்னா கொஞ்சம் டைட்டாக போட்டோம்னா தான் கொஞ்சம் நேரம் ஆக ஆக அது கரெக்டான ஃபிட்டிங் வரும். ஃபர்ஸ்டே நம்ம லூஸாக போட்டோம்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக பிளவுஸ் வந்து லூஸ் கொடுக்கும். அதனால நம்ம பிளவுஸுக்கு மட்டும்தான் டைட்டாக மெஷர்மெண்ட் எடுப்போம். அது வந்து அது பிளவுஸ் கிளாஸ்ல நான் நிறைய எடுத்திருப்பேன், அது உங்களுக்கு புரியும். சுடிதாருக்கு நம்ம அளவு எடுக்கும்போது நம்ம நார்மலாக ஒரு செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்தால் போதும். இப்போ நான் வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு வந்து நான் செஸ்ட் ரவுண்ட் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மிடில் செஸ்ட்டு. இந்த மிடில் செஸ்ட்டு நம்ம யார் யாருக்கு எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு சும்மா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு டெஸ்டிங்காக ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நீங்கள் அளவு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஒரு சிலருக்கு பஸ்ட்டு வந்து நல்லா பார்க்கும்போதே பெருசாக தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு சுடிதார் தைக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் ரொம்ப ரொம்பவே அமுந்த மாதிரி இருக்குது, ஒரு ஃபிட்டிங்காக இல்லை, பேக்கு ஃப்ரண்ட்டு ஈவனாக இருக்குது, ரொம்ப செஸ்ட் வந்து டைட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க தான் அந்த செஸ்ட் லூஸுக்கு வந்து நம்ம துணி கொடுக்கணும். மற்றபடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் எடுத்தாலும் சரி, மிடில் செஸ்ட் எடுத்தாலும் சரி, ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் வித்தியாசம் வருது அப்படின்னா நீங்கள் அந்த மிடில் செஸ்ட் நமக்கு தேவையில்லை, எடுக்க தேவையில்லை சுடிதாருக்கு. அதுவே வந்து ஒரு நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு அதிகம் வருது அப்படின்னா நீங்கள் மிடில் செஸ்ட் எடுக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் தான் வருது. அந்த மாதிரி வரும்போது நமக்கு வந்து மிடில் செஸ்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறது இல்லை, நம்ம ஆல்ரெடி கொடுக்குற ஈஸ் அலவன்ஸே அதுக்கு சரியாக போயிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தி எட்டு இன்ச்சு வருது அப்படின்னா மட்டும் நீங்கள் மிடில் செஸ்ட் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் மற்ற ஆளுங்களுக்கு தேவையில்லை. மேக்சிமம் செஸ்ட்டு ரொம்ப டைட்டாக இருக்குது, ப்ரெஸ் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்ற வரவங்களுக்கு மட்டும்தான் அந்த செஸ்ட்டு ப்ரெஸ் ஆகிறதுக்கு காரணம் நம்ம வைக்கிற சைடு ஷேப்பு அதுவுமே கொஞ்சம் மேலே வச்சுட்டோம்னாலுமே அவங்களுக்கு வந்து செஸ்ட் வந்து டைட்டாக தான் இருக்கும். அதனால அந்த ஷேப் கொடுக்குற இடம் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு பாடியில நம்மளுடைய உடம்பு எந்த இடத்துல பெண்டு கொடுக்குதோ, அதாவது நம்ம பிளவுஸ் போடுறதுக்கும் கொஞ்சம் கீழே தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப் வரும். அந்த இடத்துல தான் நம்ம அதனுடைய உயரத்தையும் அதனுடைய வெயிஸ்ட் ரவுண்டையும் நம்ம எடுக்கணும். இப்போ நார்மலாக ஒரு பிளவுஸ் நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு பதினாலு இன்ச்சு பதினாலு இன்ச்சு வை வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அளவு எடுத்தா போதும். அதை விட்டுட்டு நம்ம அண்டர் பஸ்ல அளவு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கப் ஷேப்பும் டைட் ஆகும், அது கரெக்டான ஒரு ஷேப்பான ஒரு சுடிதாராகவும் நமக்கு கிடைக்காது. அதனால இப்போ மிடில் செஸ்ட் யார் யாருக்கு எடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ரவுண்டு. வேஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கும்போது இருக்கிறதுலையே கம்மியான அளவாக தான் இருக்கும். அதாவது செஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு thirty five middle chest thirty six அல்லது தேர்ட்டி எயிட் வருது. அதுக்கப்புறம் அண்டர் பஸ்ட் பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் முப்பத்தி நாலு அந்த மாதிரி வரும். அதுக்கும் கீழே ஒரு ஷேப் நம்ம எந்த இடத்துல கொடுக்குறோம், ஒரு பிளவுஸினுடைய உயரம் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நம்ம பேக்ல டேப் வச்சு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னாவே உயரம் தெரியும். அந்த உயரத்துல நீங்க வந்து வேஸ்ட் ரவுண்டு எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டான ஒரு சுடிதாரா நமக்கு கிடைக்கும். அப்போ இப்போ ஒரு பதினாலு இன்ச்சு பதினாலு இன்ச்சு வேஸ்ட் உயரம் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல என்ன சுற்றளவு வருதோ அதுதான் வந்து நமக்கு வேஸ்ட் ரவுண்டு. இப்போ இந்த உயரம் அப்படிங்கிறது மேக்சிமம் நிறைய பேர் நம்ம எடுக்க மாட்டோம். ஏன்னா நம்மளாவே ஒரு அளவு வச்சு அந்த இடத்துல வேஸ்ட் ரவுண்டு குறிப்போம். ஆனால் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஷேப் வரணும், இந்த பஸ்ட் டைட் ஆகிறது, அந்த ஷேப் கரெக்டாக இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படிங்கும்போது நீங்க என்ன உயரத்துல உங்களுடைய இருக்கிறதுலே, அதாவது மிடில் பஸ்ட் அப்படிங்கிறது இருக்கிறதுலே உயரமான பகுதி, வேஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது நம்ம பாடியிலே இருக்கிறதுல கம்மியான பகுதி. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்படி மெஷர்மெண்ட் எடுத்தீங்கனாலும் வேஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கம்மியாக தான் வரும். மேக்சிமம் நாலு இன்ச்சு கம்மியாகும். இப்போ இப்போ முப்பத்தி அஞ்சு வருது செஸ்ட் ரவுண்ட் அப்படின்னா வேஸ்ட் பார்த்தீங்கன்னா முப்பது வருது. மேக்சிமம் நாலு அஞ்சு இன்ச்சு நமக்கு கம்மியாக வரும். அது வந்து நார்மலான பாடிக்கு வரும். சப்போஸ் கொஞ்சம் வயிறு இருக்கு, கொஞ்சம் ஃபேட்டியாக இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஷேப் எந்த இடத்துல அமையணும் அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சுடிதார் போட்டுட்டு நடக்கும்போது நம்ம பேக் சைடில் பார்த்தோம்னா ஒரு ஷேப்பே இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நைட்டி போட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த கரெக்டான ஷேப் எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறத அந்த உயரத்தை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணுங்க. அந்த உயரத்துல இருந்து நம்ம ரவுண்டு வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹிப் ரவுண்டு. ஹிப் ரவுண்டு அப்படிங்கும்போது மேக்சிமம் ஸ்லிட்டு நம்ம எங்க வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து இந்த ஸ்லிட்டு வந்து ஸ்லிட்டினுடைய உயரத்தை பொறுத்து தான் இந்த ஹிப் ரவுண்டா அல்லது அது சீட் ரவுண்டா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நார்மலான பாடிக்கு ஒரு ப பதினெட்டு பத்தொம்போது இருபது இதுக்குள்ள நம்ம வரோம் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஹிப்ல தான் சேரும். சப்போஸ் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு எல்லாம் வைக்கிறோம் அப்படிங்கும்போது அது சீட் ரவுண்டு. ஹிப் அப்படிங்கிறது நம்மளுடைய வெயிஸ்ட் முடிஞ்சு நம்ம நான் இன்ஸ்கர்ட் கட்டுற இடம் அப்படிங்கிறத நம்ம ஒரு மென்ஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இடத்துல வர்றது தான் ஹிப்பு. இப்போ நான் ஒரு பத்தொன்பதரை இன்ச்சு தான் நான் சைடு கட்டு வைக்கிறேன், அல்லது ஒரு இருபது இன்ச்சு தான் சைடு கட்டு வைக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க எடுக்கிற சுற்றளவு தான் ஹிப் ரவுண்டு. சரிங்களா? இப்போ இது வந்து நான் ஒரு முப்பத்தி எட்டு. இதுல நார்மலான பாடிக்கு chest, waist, hip. Hip waist வந்து கம்மியா இருக்கும், ஹிப்பு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலா இருக்கும். ஒரு ஷேப் அப்படிங்கும்போது முப்பத்தஞ்சு, முப்பது, முப்பத்தெட்டு அப்படிங்கும்போது உங்களுக்கே ஒரு இமேஜின் தெரியும். செஸ்ட் நார்மலா இருக்கு, வேஸ்ட் நார்மலா இருக்கு, சை இந்த இது வந்து கரெக்டா இருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஷேப் தான் வந்து நம்ம கொடுக்க போறோம். அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு பத்தொன்பதரை இருபது அந்த மாதிரி வரும்போது அந்த இடத்துல என்ன சுற்றளவு வருதோ, இந்த உயரமும் முக்கியம், இந்த சுற்றளவும் முக்கியம். அது எந்த இடத்துல ஸ்லிட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சுற்றளவு நீங்க எடுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா சீட்டு. சீட் ரவுண்ட் அப்படிங்கும்போது நம்ம எந்த இடத்துல எடுக்கிறது அப்படின்னா, சீட் ரவுண்ட் அப்படிங்கும்போது நம்ம எப்படி மிடில் செஸ்ட் வந்து ஹை பாயிண்ட்ல எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய பேக்கு, நம்ம உட்கார்ற போர்ஷன், நம்மளுடைய பேக் சைட்ல வந்து உயரமான பகுதி, நம்ம பஸ்ல வந்து உயரமான பகுதி எங்க இருக்கோ அந்த இடத்துல நம்ம எடுக்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா சீட்டு. அது வந்து ஒரு சிலருக்கு என்ன ஆகும் அப்படின்னா நார்மலான பாடியை விட அதிகமா இருக்கலாம். இல்ல நார்மலா ஸ்லிம்மா இருக்கவங்களுக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. ஸ்லிம்மா இருக்கவங்களுக்கு மேக்சிமம் ஹிப்பு வச்சிங்கன்னாவே போதும், சீட் ரவுண்டு நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இப்ப நிறைய பேர் வந்து ஃபுல்லாவே எனக்கு வந்து சைடு ஓப்பன் வந்து கம்மியா இருந்தா போதும், எனக்கு வந்து ஃபுல்லாவே ஒரு லாங் இது மாதிரி கவுன் மாதிரி அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சுடிதாராவே இருந்தாலும் சீட் பெருசா இருக்கிறவங்களுக்கு நீங்க ஹிப் ரவுண்டு வச்சீங்கன்னா சைட்ல பாத்தீங்கன்னா நிறைய கேப் தெரியும், துணி வந்து அகலம் பத்தாம இருக்கும், சைடு ஃபுல்லா ஓப்பனா இருக்கும். அப்ப அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சீட் ரவுண்டு தான் நம்ம எடுக்கணும். அப்ப அந்த சீட் ரவுண்டு எடுக்கும்போது அந்த இடத்துல தான் நம்ம ஸ்லிட்டு வைக்கணும். சரிங்களா? சப்போஸ் ஸ்லிட்டு நீங்க அங்க வைக்கலைன்னா கூட ஹிப்புக்கு அடுத்தது சீட்னுடைய ரவுண்டு மார்க் பண்ணி தான் நீங்க வந்து கிராஸ் போடணும். அப்படி பண்ணலை அப்படின்னா இந்த ஹிப் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஸ்ட்ரைட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சைட் போர்ஷன் வந்து ரொம்ப ஓப்பனா இருக்கும், கால் வந்து கேப் நிறைய தெரியும். அப்போ அதை கவர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு சீட் அளவு முக்கியம். சப்போஸ் நான் வந்து இருபத்தி நாலு இன்ச்சு சைடு ஸ்லிட்டு, அதாவது ஸ்லிட் அளவு நம்ம எப்போ எடுக்கும் போதுமே ஷோல்டர் டு ஸ்லிட்டு தான் நம்ம எடுப்போம், கீழே இருந்து மேலே எடுக்க மாட்டோம். ஷோல்டர்ல இருந்து ஸ்லிட்டு எவ்வளோ வேணும், எந்த ஹைட் வேணுமோ அதுதான் எடுப்போம். இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா இதுதான் சீட் அளவு. பத்தொன்பதுல இருபதுக்குள்ள நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அது ஹிப் ரவுண்டு. அப்ப இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம என்ன சுற்றளவு எடுக்கிறோம் அப்படின்னா எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாலு இன்ச்சாவது உங்களுக்கு அளவு அதிகமாக தான் வரும். இப்போ இது வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம அளவு எடுப்போம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம சுற்றளவு. சுற்றளவு பார்த்தீங்கன்னா chest round, middle chest, waist, hip, seat, இவ்வளோ அளவுமே நமக்கு தேவையா அப்படின்னா நார்மலாக ஒரு ஃபிட்டிங்காக ஒரு சுடிதார் நம்ம தைக்கணும் அப்படின்னா இந்த அளவுகள் எல்லாமே நமக்கு தேவைதான். இப்போ இந்த சீட் அளவை பொறுத்து தான் கீழே நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல கொடுக்குற அளவு. அதனால இந்த கீழே நம்ம டவருக்கு எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க தேவையில்லை. ஏ லைனா இருந்தா ஃபுல்லாவே கொடுத்துக்க போறோம். இல்லை ஸ்ட்ரெயிட் கட்டா இருந்தா இந்த சீட் அளவுல இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கீழே அளவு கொடுத்து நம்ம கட் பண்ணிக்குவோம். அது வந்து நம்ம மார்க் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பாடியில எடுக்கிற அளவுகளை மட்டும்தான் நான் நோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லென்த்து. லென்த் அப்படிங்கும்போது ஷோல்டர்ல இருந்து நம்ம எவ்வளோ உயரம் நமக்கு வேணுமோ அந்த உயரம் நம்ம எடுக்கிறது தான் லென்த்து. இப்போ எல்லாமே லாங்காக தான் போடுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டூ லென்த் எடுத்துக்கலாம். சைடு கட்டு நம்ம இங்கே நோட் பண்ணியிருக்கோம். இதே தான் நம்ம இங்கே எழுத போகிறோம். உங்களுக்கு சீட்டா இல்லை ஹிப்பா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதில் நோட் பண்ணிக்கோங்க. நான் இருபது இன்ச்சு நான் இதில் நோட் பண்ணியிருக்கேன் சைடு கட்டு. அதுக்கப்புறம் ஷோல்டர். ஷோல்டர் அப்படிங்கும்போது கரெக்டாக ஒன் பை நம்மளுடைய நம்ம பிளவுஸ் எந்த இடத்துல கரெக்டாக ஃபிட் ஆகுதோ. நிறைய பேருக்கு ஷோல்டர் அளவு எடுக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது கரெக்டாக தான் வந்திருக்கா அப்படிங்கிற டவுட்டு ரிப்பீட்டடாக வரும். அந்த மாதிரி வர்றவங்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, பிளவுஸை நல்லா இப்படி இழுத்து விட்டுட்டு இந்த கேப்ல இருந்து கரெக்டான பொசிஷன் இங்கே கொண்டு வந்து இந்த இதில் வச்சுக்கோங்க ரெண்டு சைடும். ஏன்னா நிறைய பேருக்கு ஸ்ட்ரைட் ஷோல்டராகவே இருக்காது, ஸ்லோப்பிங்காகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லா சதப்பிடிப்பாக இருக்கும். அவங்களுக்கு அந்த ஷோல்டர்னோட இது வந்து நம்மளால கால்குலேட் பண்ண முடியாத அந்த மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம அளவு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ சுடி ஒன் பை டூ ஷோல்டர்னா கொஞ்சம் அவுட்டரில் வந்துட்டா கூட நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் டீப் நெக் அப்படிங்கும்போது அவுட்டரில் வந்துருச்சுன்னா உங்களுக்கு நெக்கு வந்து ப்ராடாக போகும். அதுவும் இல்லாமல் கழுத்து வந்து லூஸ் கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஷோல்டர் அளவை கரெக்டாக பார்த்து எடுத்துக்கணும். நல்லாவே பார்த்து ப்ளவுஸ் ஒன்று போட்டிருக்கீங்க அப்படின்னா இதனுடைய எந்த சை இது வருதோ அதே மாதிரி இந்த பாயிண்ட் கரெக்டாக இந்த சென்டர்லேயே எடுக்க தேவையில்லை. கொஞ்சம் கீழே ஒரு ஒன் இன்ச்சு கீழே டவுன் பண்ணி பேப்பர் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை, பதினாலு, பதினாலரை, பதினஞ்சு, பதினஞ்சரை, பதினாறு, பதினாறரை இவ்வளோதான் வரும். அதை விட ரொம்ப பாடி பெருசாக இருக்கவங்களுக்கு தான் பதினேழு, பதினேழரை தான் வரும். அதுக்கு மேலே எல்லாம் ஷோல்டர் அளவு வராது. அதனால நீங்கள் ஷோல்டர் அளவை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஷோல்டர் அளவு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சரை இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். அடுத்தது ஆம்ஹோல். ஆம்ஹோல் அப்படிங்கும் போதும் அந்த ஷோல்டர் பாயிண்ட் நம்ம எங்க எடுத்தோமோ அதை சுற்றி ஆம்ஹோல் சுற்றி நம்ம எடுக்கிறது தான் ஆம்ஹோல் ரவுண்டு. இப்போ அப்படி எடுக்கும்போது நமக்கு பதினாறு பதினாறு இன்ச்சு. இதுவுமே அதே மாதிரி தான். நீங்கள் நார்மலாக டேப் உள்ள விட்டு இப்படி பிடிச்சிங்கன்னா போதும். இங்கே டேப் எதுவும் லாக் ஆகாமல் கரெக்டாக இந்த அண்டர் ஆர்ம் சுற்றி வருதா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா போதும். அதுவுமே நிறைய பேருக்கு கொஞ்சம் ரொம்ப சதை இதாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுவும் கரெக்டாக தான் வரும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு தடவை எடுக்கிற மெஷர்மெண்ட்டு சப்போஸ் சின்னதாக ஒரு டவுட் வருதுன்னா கூட மறுபடியும் எடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நம்ம எடுக்கிறோம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட நார்மலாக இருக்கிற பாடிக்கு தேவைப்படாது. கொஞ்சம் சதைப்பிடிப்பாக இருக்கவங்களுக்கு, கொஞ்சம் மசில்ஸ் இருக்கவங்களுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம மெஷர்மெண்ட் வந்து எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா பேசிக்காக மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அவுட்ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். அதனால நம்ம எடுக்கிற அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல செக் பண்ணணும். அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு. நார்மலாக அப்படின்னா ஒரு six and half six and half வைக்கலாம். ஏன்னா அதுக்கு மேலே வச்சோம்னா ஃப்ரண்ட் லோ நெக்காக போயிடும். பேக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் செவன் அண்ட் ஆஃப் அது வரைக்கும் வைக்கலாம். கம்மியாக வைக்கிற அளவு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ஃபோர், போட் நெக்கெல்லாம் அப்படின்னா த்ரீ அண்ட் ஆஃப் வச்சா போதும். நார்மலானா ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப். பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஈவனாக கூட வைக்கலாம், ஒரு அஞ்சு இன்ச்சு. இதெல்லாமே நார்மலாக வர்றது தான். ரொம்ப டீப் நெக் அப்படின்னா ஏழரை எட்டு அந்த மாதிரி போனால் தான் டீப் நெக்கு. சுடிதார் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்ல வந்து நம்ம டீப் நெக் வைக்கிறது அவ்வளோ இதாக இருக்காது. ஆனால் ஒரு சிலர் ரொம்ப வைட் நெக் போடுறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுடைய அந்த செஸ்டினுடைய பிகினிங் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நெக்கினுடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த எல்லா அளவுகள், அதாவது ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கிற அளவு எல்லாமே இந்த உயரமான பகுதியிலிருந்து தான் எடுப்போம். இந்த சென்டர்ல இருந்து எடுக்க தேவையில்லை, இந்த உயரமான பகுதியில இருந்து தான் நம்ம எடுப்போம். அதனால அங்க இருந்து நம்ம எடுக்கிற அளவுகள் ஃபர்ஸ்ட் வந்து லென்த்து, அடுத்தது side cut, front neck, back neck. Armhole பார்த்தீங்கன்னா ரவுண்டு, ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து எவ்வளோ தூரம் வருதோ அதுதான் ஸ்லீவ் ரவுண்டு. இப்போ இதில் ஸ்லீவ் ரவுண்டு பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த இடத்துல முடிக்கிறீங்க, ஃபுல் ஹேண்ட் அப்படின்னா மட்டும் இந்த அளவு எடுத்துக்கோங்க, இந்த காஃப்னோட ரவுண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நமக்கு வந்து இப்படி உள்ள போகும்போது இந்த அளவு எடுத்தோம்னா இது உள்ள போகாது. அதனால இப்படி கையை இப்படி வச்சு இந்த அளவை மட்டும் எடுத்துக்கோங்க ஃபுல் ஹேண்டுக்கு. அதுக்கப்புறம் த்ரீ ஃபோர்த் அப்படின்னா நம்ம எப்படியும் லூஸ் கொடுத்து தான் எடுப்போம். இந்த எட்ஜ் இந்த எந்த லென்த் வைக்கிறோமோ அந்த அளவு. எல்போ அப்படின்னா இங்கே, ஹாஃப் ஸ்லீவ்னா இங்கே, ஷார்ட் ஸ்லீவ்னா இங்கே. அதெல்லாம் நீங்கள் எந்த அளவு லென்த் எடுக்கிறீங்களோ அந்த லென்த்தை பொறுத்து தான் நம்ம வந்து அந்த இது கொடுப்போம். இப்போ ஸ்லீவ் லென்த் அப்படிங்கும்போது நான் ஒரு நார்மலாக ஒரு சிக்ஸ் அண்ட் ஆஃப் வச்சுக்கிறேன். ஸ்லீவ் ரவுண்ட் அப்படிங்கும்போது ஒரு டுவெல் அண்ட் ஆஃப்.
இது வந்து நார்மலா நம்ம எடுக்கிறது. இப்போ இதுலயே ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு நார்மலா பார்த்தீங்கன்னா ஆம்ஹோலுக்கும் இந்த பைசெப்ஸுக்கும் ஒரு ரெண்டு இன்ச்சு தான் வந்து நமக்கு வித்தியாசம் வரும். ஆனா நார்மலா இல்லாம கை மட்டும் பெருசா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்ஹோலுக்கும் இதுக்கும் நார்மலா ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தான் வித்தியாசம் வரும். இந்த கையுமே பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். அந்த மாதிரி கை பெருசா இருக்கு அப்படிங்கிற, அதாவது நம்ம நார்மலா பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும் போதும் அந்த கையினுடைய மெஷர்மெண்ட் எடுக்கும் போதும் நமக்கு தெரியும் இவங்களுக்கு கை வந்து, ஏன்னா இப்போ நம்ம செஸ்ட் ரவுண்டு எடுக்கிறோமோனா டக்குன்னு பார்த்தாவே தெரியும் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் ப்ளஸ் சைஸா இருக்கு, அப்போ நமக்கு வந்து மிடில் செஸ்ட் தேவை அப்படின்ற மாதிரி தான். கையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கும்போதே தெரியும் ஆம்ஹோல் பைசெப்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே பெருசா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு கை பெருசா இருக்கு, அதனால இவங்களுக்கு பைசெப்ஸ் அளவும் நமக்கு தேவை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா கை பெருசா இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆம்ஹோல் மட்டும் எடுத்தோம்னா கை உள்ள போகாது, நின் இதோட நின்றோம், மேலே ஏறாது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றோம். அப்ப அந்த இடத்துல லூஸ் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நம்ம பைசெப்ஸ் அளவும் எடுப்போம். சப்போஸ் அந்த மாதிரி கை டிஃப்ரென்ஸா இருக்கு, ரொம்ப ஸ்லிம்மா இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம அது நம்ம தைக்கும் போது கொஞ்சம் லைட்டா லூஸ் தான் வரும், எக்ஸ்ட்ரா கூட ஒரு தையல் போட்டுக்கலாம். ஆனா பைசெப்ஸ் பெருசா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கை உள்ள போகல அப்படின்னாவே ஆம்ஹோல் செட் ஆகாது, நெக்கு செட் ஆகாது, செஸ்ட் இது எல்லாமே ப்ராப்ளம் ஆகும். அதனால அதையுமே நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலா ஓவரால் நம்ம எடுக்கிற அளவுகள் எல்லாமே நான் சொல்லிடுறேன். Chest, middle chest, waist, hip, seat, டாப்னுடைய length, side side cut, shoulder, arm hole, front neck, back neck, sleeve round, sleeve length, sleeve round. இந்த மெஷர்மெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம நார்மலாக ஒரு சுடிதாருக்கு நம்ம எடுப்போம். ஸோ ஓகே, இது நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம காலர் சுடிதார் டோட்டலாக எல் எந்த விதமான ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே இந்த அளவுகள் தான் நம்ம எடுப்போம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ரவுண்ட் நெக் எப்படி, காலர் நெக் எப்படி அப்படிங்கிறதுக்கு நமக்கு வித்தியாசம் தெரியும்.